ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு டாபிக் பற்றி பேச போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டத்தை கணிக்க ஆரம்பிக்கும் அர்ச்சனா அப்படின்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா விக்ரம எவ்வளோ தான் ப்ரொடெக்ட் பண்ணி அரணாக வந்து பாதுகாத்து அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்தாலும் விக்ரமுக்கு கிடைத்த பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோம்பேறி, ஒன்றுத்துக்கு ஆகாதவன், வேஸ்ட்டு, டம்மி பீஸு, அடிமை, இந்த மாதிரி தான் வந்து அவங்கள வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அதற்கான ஒரு குறும்படமும் வந்து வெளியாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்க்க போயிடும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கும், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, அதாவது ஃப்ரீ டாஸ்க்லாம் முடிஞ்சு உடனே என்ன ஆகுது அப்படின்னா அர்ச்சனாவை தாக்குறதுக்கு எல்லாரும் வந்து ரெடியாக வராங்க. ஓகேவா? ஒரு பக்கம் தினேஷ் அடுத்த வாரம் என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கும் பொழுது அடுத்த டார்கெட் வந்து அவர் வந்து அர்ச்சனா தான் வச்சுருக்காரு. ஸோ பாத்திரம் கழுவுற அந்த மேட்டரை எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். அர்ச்சனா அந்த இடத்துல கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆனாங்க. சரியா, என்னடா அது, ஐயோ நம்ம கேம் உடைக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி அவங்க பிடிச்சிட்டாங்க. அடுத்து மாயா சும்மாவே வந்து புள்ளி பண்ணுறது, இந்த மாதிரி வேலை செய்ய மாட்டுறாங்க, எனக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் இங்கே இருக்க பக்கத்தில் இருக்க பொருள் கூட எடுத்து கொடுப்பாங்கன்னொடனே மாயா வந்து சொல்லிட்டு இருக்க பொழுது ரவீனாவும் வந்து ஆமாம் ஆமாம் அப்படின்றாங்க. அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் மேக்கப் எடுக்கிறதுக்கு அவங்க வந்து இது பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் தேங்காய் திருவுறப்ப தேங்காய் வந்து இருக்கப்ப செருப்படி கொடுக்க போகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது அவங்களுக்கே. இதை உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வீக்கெண்ட் எபிசோடுக்கு ஜவுரி முடியை எடுத்து நம்ம அர்ச்சனா வந்து அப்படியே அதை ஸ்டீம் பண்ணிவிட்டு சூப்பராக விஷயத்தை கணிக்கிறாங்க. ஆட்டத்தை வந்து ரொம்ப அழகாக வந்து கணிச்சிட்டாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பயங்கரமாக இருந்தது. பரவாயில்லையப்பா, இதுதான்டா வேற லெவல்ரா, இதனால தான்டா சில்லறை சதற விட்றோம் அப்படின்ற மாதிரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி மாயா அப்புறம் இவங்க எல்லாருமே உடைய பிஹேவியரும் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, நார்மலாக இல்லை. ஃப்ரீஸ்டாஸ்க்கு வந்தப்ப ஒரு மாதிரி இருந்த ஒரு இவங்க இப்போ ஏன் இப்படி ஆடுறாங்க, என்னை புள்ளி பண்ணுற மாதிரி இருக்குது. தினேஷ் ப்ரோவும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து இப்படி பேசுகிறாரு. ஸோ ஏன் எல்லாம் ஒழுங்காக இருந்தவங்க இப்போ மாறுறாங்க, இந்த கேமுக்காக சில விஷயங்கள் நடக்குதா, இந்த கேமை இனிமேல் இப்படி ஆட போகிறாங்களா, இனிமேல் நான் வந்து பார்த்துருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இனிமேல் உடம்ப இரும்பு ஆக்கி கூட அடமல்ல வந்து வெளுத்து வாங்க போகுது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து தயாராக வராங்க. ஸோ ஆட்டத்தின் போக்கை வந்து கணிக்கிறாங்க. இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க வந்து நியூட்ரலைஸ் பண்ணுறாங்க. ஸோ பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படி நான் தாண்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அர்ச்சனா கிட்ட ஒரே ஒரு விஷயம் பிடிக்காதது என்ன அப்படின்னா, கமல் சார் ஒரு அடி போட்டாருன்றதுக்காக நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் தப்புன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் போய் எல்லாருக்கிட்டையும் போய் மன்னிப்பு கேட்டாங்க பாருங்க. அதுக்கு தினேஷ் எவ்வளோ பரவாயில்லைங்க, அவர் வந்து பண்ணவே இல்லை. அவருடைய ஸ்டாண்டில் இப்போ வரையும் கரெக்டாக நின்றுட்டு இருக்காரு. ஓகேவா? ஆனால் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏன் இப்படி பண்ணுறாங்க எனக்கு புரியல. ஆக்சுவலி நிக்சன் கிட்ட வந்து நான் அவனை சும்மா தான் எடுத்தேன் அந்த மேட்ரு அப்படின்ற மாதிரி, அப்போ அவனுடைய தப்பை வந்து மக்கள் மறந்துட சொல்கிறீங்களா? அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நீங்கள் பண்ண மிகப்பெரிய ஒரு தப்பு. எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறீங்க, நான் பண்ணது தப்பு, நான் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. விசித்ராட்ட கேட்டது கூட ஓகே, பட் நிக்சன் கிட்ட கேட்டது, அப்புறம் போய் திருப்பி வந்து எல்லாரும் இந்த வீட்டில் என்ன மன்னிச்சிருங்க, நான் வந்து போன வாரமே வந்து ஒழுங்காக ஆடலை அப்படின்ற மாதிரி கமல் சார் ஒரு போடு போட்டவொடனே இவங்க அப்படியே மாறிட்டாங்க. ஸோ அது மட்டும்தான் கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு அர்ச்சனாவுடைய ஆட்டம். அது எப்படி அவங்க இது பண்ண போகிறாங்க? இந்த வாரம் திருப்பியும் வந்து அட்டாக் பண்ணாங்கன்னா அப்போ ஒரு வாரம் அட்டாக்கு, ஒரு வாரம் சைலண்ட்டு, திருப்பி ஒரு வாரம் அட்டாக்கா இப்படின்ற மாதிரியே அவங்களுடைய ஜேர்னி போகுது. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாண்ட் இல்லை, நினச்சதை மூஞ்சி நேராக பேசக்கூடிய ஒரு தன்மை இல்லை அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து யோசிக்க தோணுது. சரியா? அர்ச்சனாவோட அது நீங்கள் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? அடுத்து இந்த விக்ரமை பற்றி 5 ஸ்டார் டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேவலமாக பேசியிருக்கேன் தெரியுமா? அதுக்கான குறும்படம் வந்துருக்குங்க. ஏங்க இவனுக்கெல்லாம் ஏன் எப்படிங்க குட்டிங்க? நீங்கள் இன்னும் கொஞ்சம் நின்றுக்கலாம்ல பூர்ணிமா சொல்கிறாங்க. இவனுக்கு கிடைச்சதுக்கு ஐயோ நான் சீ வெக்கப்படுறாங்க, இவெல்லாம் ஒரு ஆளாங்க, இவெல்லாம் வெளியே போக வேண்டிய ஆளுங்க, இவனுக்கு போய் எங்கே கொடுக்குறீங்க அப்படின்னு மாயா அப்படி பேசுகிறாங்க. பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா ஆமாங்க அவனுக்கு கிடச்சிருச்சு, நான் நினைக்கவே இல்லை, குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மொமெண்ட் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்ல, என்னடா அது அப்படின்ற மாதிரி. அங்கே மட்டும் இல்லைங்க, திருப்பி நைட்டு போய் உட்காந்து பேசுகிறாங்க. ரிசர்வ் இல்லாத ஒரு ஆளுக்கு வந்து அந்த 5 ஸ்டார் கிடச்சிருக்கு, ஏன் அது வந்து அப்போ தெரியலையா, அவங்க கூட ஃப்ரெண்டாக இருக்காங்க, ஏன் ஃப்ரெண்டாக அப்போ வச்சுக்கிறீங்க, அவனை கட் பண்ணி விட வேண்டியதானே? கேட்டால் ஃப்ரெண்டு அது கேம் எதுன்னு உருட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்ததுனால தான் விக்ரம் இதெல்லாம் வெளியே போய் பார்த்தான்னா ரொம்ப கண் கலங்குவான். பாவம் இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்கான், அதுக்குள்ளேயும் வந்து வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ மாயா அண்ட் பூர்ணிமா எப்பயுமே ஒரே ஸ்டாண்டு தான். ஸோ அர்ச்சனா அப்படி நம்புகிறாங்க, இப்போ திருப்பி மாற்றுறாங்க. தினேஷ் வந்து கொஞ்சம் மாயா பண்ண நல்லவங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கேமை தாண்டி அவர்கள் எப்பயுமே அந்த மாதிரி சிந்தனைகள் யோசிக்கக்கூடிய நபர்களாக தான் நான் பார்க்குறேன். மாயா பூர்ணிமா பெருசாக திருந்தலை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.